நல்ல சூப்பரான ஒரு வத்தக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வத்தக்குழம்பு வந்து ரெண்டு டைப்பில் செய்யலாம். வந்து வெங்காயம் தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு மாதிரி செய்யலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வத்தக்குழம்பு தான். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் நிறைய விட்டுக்குங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நிறைய விட்டதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வெந்தயம், கூடவே வந்து 4 மிளகு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, கூடவே பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து நல்லா முழுசாக வந்து ஒரு 10-20 பல் ஆகிற வரைக்கும் நல்லா தனியாக வந்து நல்லா உளிச்சு வச்சுருக்கேன். அது இது கூடயே சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே வந்து 2 தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். குழம்பு அரைச்சி ஊற்றி வச்சோம் அப்படின்னா இந்த சுண்டை வத்தல், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து தனியாக வந்து எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் வந்து நம்ம இந்த குழம்புல சேர்த்திக்கணும். நம்ம இந்த மாதிரி வைக்கிறனால இது கூடயே சேர்த்து எண்ணெய் கூடயே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், கூடவே மல்லித்தூள் 1 ஸ்பூன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் கூட வரமிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி கரைச்சி இதிலே சேர்த்துக்கோங்க. புளி நல்லா கொதித்து வரணும். அதனால் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூடயே சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடி. நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.